ஜனவரி 1, 2025. இன்றைய வேத வசனம் ஏசாயா 60:1. எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது. Today Bible verse Isaiah 61. Arise, shine, for thy light is come, and the glory of the Lord is risen upon thee. ஜெபம், பிரேயர். எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, ஆவியானவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. எங்களை தாழ்த்துகிறப்பா, உம்மை உயர்த்துகிறோம் ராஜா. ஒவ்வொரு நாளும் உம்முடைய நாமம் மாத்திரம் உயரணும் என் தகப்பனே. இப்பொழுதும் கூட நன்றி செலுத்துகிறோம் ராஜா. போன வருடம் முழுவதுமாய் கூட நீர் எங்களை பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி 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 அப்பா. கோடி கோடி ஸ்தோத்திரம் என் தகப்பனே. நாங்கள் போகையிலும் வருகையிலும் பாதுகாத்தீரே. எல்லா பொல்லாத மனுஷ கண்களிலிருந்து எங்களை விலக்கி பாதுகாத்தீரே. உம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே மறைத்து கொண்டீரே. ஆவியானவரே, வியாதி ஒன்றும் அணுகாதபடிக்கு பாதுகாத்தீரே. எந்த தீவினைகளும் எதுவும் வராதபடிக்கு பாதுகாத்தீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. எங்களுடைய தேவைகளை சந்தித்தீரே. எங்களுக்கு ஏற்ற ஆகாரத்தை கொடுத்தீரே. எங்களுக்கு தேவையான உணவு உடைகளை கொடுத்தீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, இந்த வருடம் முழுவதுமாய் கூட நீர் எங்களோடு இருந்து எங்களை வழிநடத்த போவதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. ஆவியானவரே, இன்றைய வேத வசனத்துக்காக கூட உம்மை துதிக்கிறோம், செபிக்கிறோம் என் தகப்பனே. அப்பா, எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று சொன்னீரே ராஜா. இந்த வருடத்துல கூட நீர் எங்களை எழும்பி பிரகாசிக்க வைக்க போகின்றீரே. உமக்கு நன்றி அப்பா, நன்றி ராஜா. அநேக பேர் மத்தியில எங்களை நீங்க பிரகாசிக்க வைக்க போகின்றீரே. உமக்கு நன்றி தகப்பனே. கர்த்தருடைய மகிமை உன் மேல் உதித்தது என்று சொன்னீரே ராஜா. உம்முடைய மகிமை எங்கள் மேல் இறங்கட்டும். ஆவியில நிரப்புங்க, அபிஷேகத்துல நிரப்புங்க, அந்நிய பாஷையில நிரப்புங்க என் தகப்பனே. உம்முடைய மகிமை இப்பொழுது இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு மேலும் இறங்கட்டும். இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. இப்பொழுது இறங்க இறங்க ராஜா. எழும்பி பிரகாசி மகனே, மகளே, வாலிப பிள்ளைகளே, எழும்பி பிரகாசிங்க. கர்த்தருடைய ஆவி உங்கள் மேல் வருகின்றது. கர்த்தருடைய மகிமை உங்கள் மேல் உதித்து இருக்கிறது. இறங்குங்க, எழும்புங்க, எழும்புங்க இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல எழும்புங்க அப்பா. இந்த பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தை தாங்க, அறிவை தாங்க, ஞானமாய் நடக்கும்படி, ஞானமாய் பேசும்படி, இந்த வருடம் முழுவதுமாய் கூட அப்பா அவர் ஞானமாய் நடந்து கொள்ளும்படியாய், பெற்றோருக்கு கீழ்ப்படியும்படியாய், அப்பா பிள்ளைகள் பெற்றோர் கீழ்ப்படியும்படியாய், ஆவியானவரே எந்த வியாதிகளும் வராதபடிக்கு ஆவியானவரே வியாதியில் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் விடுதலை தரப்போகின்றீர். உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் என் தகப்பனே. ஆவியானவரே நன்றி அப்பா, நன்றி ராஜா, நன்றி அப்பா. இப்பொழுது கூட இறங்குங்க அப்பா. உம்மை நோக்கி கதறி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு பிள்ளைகளும் மேலும் இறங்குங்க, இரக்கம் பாராட்டுவீராக அப்பா. இந்த வருடத்துல நீங்க ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, எழும்பி பிரகாசிக்க செய்யுங்க அப்பா. அவர்கள் எந்த நிந்தையிலும் வேதனையிலும் சோதனையிலும் கடன் பிரச்சனையிலும் வியாதியிலும் இருந்தாலும் அவர்களை இப்பொழுது எழும்பி பிரகாசிக்க வைக்க போகின்றீரே. உமக்கு நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா அப்படியே கூட வேதத்துல நீங்க யோசேப்பு அப்பா எங்களுக்கு நினைவு கூர்ந்த வைத்து இருக்கின்றீரேன் தகப்பனே. அப்பா யோசேப்பு தன் சகோதரர்களாலே வருத்தப்பட்டா, வேதனைப்பட்டாங்க. தன் சகோதரர்களால் அப்பா நிந்திக்கப்பட்ட, அவமதிக்கப்பட்டான், துரத்தி விடப்பட்டான் ஆவியானவரே. ஆனாலும் அப்பா அந்த யோசேப்பை நீர் எழும்பி பிரகாசிக்க, எகிப்து தேசத்தில் எழும்பி பிரகாசிக்க வைத்தது போல இப்பொழுதும் அநேக பிள்ளைகள் மற்றவர்களால் நிந்திக்கப்பட்டிருக்கலாம், குடும்பத்திலே நிந்திக்கப்பட்டிருக்கலாம், வேதனைப்படுத்தி கொண்டு இருக்கலாம். ஆவியானவரே, அவர்கள் வேதனைகள் நிந்தைகள் இப்பொழுதே நீங்கட்டும். அவர்கள் அனைவருக்கும் முன்னாடி இப்பொழுது எழும்பி பிரகாசிக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் தகப்பனே. பிள்ளைகளே, மகனே, மகளே, ஜெபிங்க. ஆண்டவர்கிட்ட கூட சொல்லுங்க. உங்களுடைய வருத்தங்களையும் வேதனைகளையும் துன்பங்களையும் ஆண்டவர்கிட்ட அறிக்கையிடுங்க, அறிக்கையிடுங்க. ஆவியானவரை இறங்க, இறங்கும் தகப்பனே, இப்பொழுது இறங்குங்க. வேதனையில சோதனையில துன்பங்கள் இருக்க ஒவ்வொரு மேலும் இப்பொழுது இறங்குங்க. உம்முடைய மகிமை ஊற்றப்படுவதாக, உம்முடைய மகிமை ஊற்றப்படுவதாக இயேசுவின் நாமத்துல, இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம் அப்பா. ஆவியானவரே, வியாதியில் இருக்கிற இந்த வியாதி என்னை விட்டு போகலையேன்னு சொல்லி வியாதியாக இருக்கிற ஒவ்வொருவரையும் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம் அப்பா. வேதத்தில் அப்பா 12 வருடமாய் உதிர போக்கினால் கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த அந்த மகளுக்கு உம்முடைய வஸ்திரத்தின் ஓரத்தின் தொட்ட உடனே அப்பா வல்லமை புறப்பட்ட அந்த மகளுக்கு அப்பா நீர் பூரண பூரண விடுதலை கொடுத்தீரே. அந்த வியாதியிலிருந்து சுகத்தை தந்தீரே அப்பா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி ராஜா. அந்த மகளை பார்த்து என் சமாதானத்தோட போ என்று சொன்னீரேன் தகப்பனே. அதே போல இன்றைக்கு யாரெல்லாம் அப்பா வேதனையில வியாதியினால வேதனையில ரொம்ப வேதனையா இருக்கின்ற ஒவ்வொருவரையும் கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். டாக்டர் கைவிட்டு இருக்கலாம், ஆனால் நீர் கைவிடாத தேவன், நீர் கைவிடாத தேவன். அவர்களுக்கு இப்பொழுது விடுதலை தாங்க, விடுதலை தாங்க. சமாதானமாய் இருக்கும்படி, அந்த வியாதியிலிருந்து சுகத்தை பெற்றுக்கொண்டு சமாதானமாய் இருக்கும்படி ஆசீர்வதிங்க இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் அப்ப. குடும்பத்துக்குள்ள சமாதானத்தை கொண்டு வாங்க அப்ப. இந்த புதிய வருடத்துல ஒவ்வொரு குடும்பத்துல சமாதானமும் சந்தோஷமும் பெருகட்டும் இயேசுவின் நாமத்துல. கடன் பிரச்சனை எல்லாம் நீங்கி போகட்டும் இயேசுவின் நாமத்துல. ஆவியானவரை இப்பொழுது இறங்கும். அந்த கடனை கொண்டு வருகின்ற சத்துரு மேலும் கரத்தை பலமாய் வைப்பீராக. எந்த கடனும் வராதபடிக்கு நீர் அவர்களை வேலையடித்து பாதுகாத்து கொள்ளுங்க அப்ப. அவர்கள் ஒவ்வொருவரையும் நீங்க ஆளுகை செய்யுங்க. அவர்களுக்குள்ள இருக்க ஒவ்வொரு கிரியைகளையும் எடுத்து போடுங்க இயேசுவின் நாமத்துல. இப்பொழுதே அவர்களுக்கு விடுதலை கொடுத்து நீர் அவர்களை ஆளுகை செய்ய போகின்றீரே. உமக்கு நன்றி அப்பா. இன்றைக்கு ஒவ்வொருவரும் எழும்பி பிரகாசிக்க போகின்றார்களே, உமக்கு நன்றி தகப்பனே. உம்முடைய மகிமை அவர்கள் மேல் உதித்ததே உமக்கு நன்றி தகப்பனே. நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி தகப்பனே. அப்படியே கூட எங்களை தாழ்த்துகிறோம் அப்பா, எங்களை தாழ்த்துகிறோம். எங்களை ஜெபத்தை கேட்டீரே அப்பா, விண்ணப்பத்தை கேட்டீரே, எங்களுக்கு பதில் கொடுத்தீரே. உமக்கு நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. நாங்கள் உம்மை விசுவாசிக்கின்றேன் தகப்பனே. எங்களை தாழ்த்தியும் கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோப்பா. மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் வேண்டிக் கொள்கிற ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.